முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மாடம்பாக்கம், அகரம் தென், மதுரப்பாக்கம் ஊராட்சிகளில் சுமார் அறுநூறு ஏக்கர் விவசாய நிலங்களை கையகப்படுத்த முயற்சிக்கும் பொம்மை ஸ்டாலின் அரசை கண்டித்து நடைபெறுகின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகித்து நடந்து கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவருமாகிய நாமெல்லாம் அன்போடு அழைக்கக்கூடும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய தலைவருமாகிய டி கே எம் சின்னையா அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அருமை அண்ணன் தன்ஸ் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அருமை தம்பி பி கே பரசுராமன் அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட செயலாளர் சாய் கணேஷ் அவர்களே, பாக்கம் பகுதியிலே இருந்து நம்முடைய தேவேந்திரனுக்கு ஒத்துழைப்பை நல்கிய அனைத்து வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களே, அதே போன்று ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் நம்முடைய அருமை தம்பி மனோகரனுக்கு ஒத்துழைப்பை நல்கிய ஒன்றியத்திலே இருக்கின்ற அனைத்து கிளை செயலாளர்களே, என்னுடைய பாசத்திற்குரிய ஆங்காங்கே இருந்து வருகை தந்திருக்கின்ற ஆற்றல் மிக்க வட்டக்கழகத்தின் செயலாளர்களே, பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற மகளிர் அணியைச் சேர்ந்த அருமை சகோதரர்களே, இங்கே திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற கழக தோழர்களே, விவசாயிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டு நம்முடைய சிட்லப்பாக்கத்தார் அவர்கள் இன்றைக்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார் என்றால் அதற்கு நீங்கள் எல்லாம் மிகுந்த ஒத்துழைப்பை இன்றைக்கு நல்கி கொண்டிருக்கின்றீர்கள். ஒன்றே ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்கின்றேன். இன்றைக்கு மாடம்பாக்கம் பகுதியும் இங்கே இருக்கின்ற அகரம் தென் பகுதியும் விவசாயிகள் நிறைந்த பகுதி. ஆனால் இன்றைக்கு இந்த விவசாயிகள் நிறைந்த பகுதியை இன்றைக்கு ஸ்டாலின் அரசு இன்றைக்கு தரைமட்டமாக்க முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த முயற்சியை முறியடிக்கின்ற வகையிலேயும் விவசாய நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே நம்முடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சிட்லப்பாக்கத்தார் அவர்கள் ஸ்டாலின் அரசு இந்த அறுநூறு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த வேண்டும் என்று அறிவித்த உடனேயே உடனடியாக எடப்பாடியார் அவரிடம் தெரிவித்துவிட்டு நீதிமன்றத்திற்கு சென்று தடையாணை பெற்றிருக்கின்றார் என்றால் நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு எடப்பாடியார் எப்படி விவசாயிகளுடைய தோழனாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றாரோ அதை போன்று இன்றைக்கு சிட்லப்பாக்கத்தார் அவர்கள் விவசாயிகளுடைய தோழனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த ஸ்டே ஆர்டரை வாங்கியிருக்கின்றார். இல்லை என்றால் இன்றைக்கு இந்த பகுதியிலே இத்தனை நாள் இந்த வேலை ஆரம்பித்திருக்கும். இத்துணைக்கும் காரணம் நாம் தான். நாம் செய்த ஒரு தவறினால் இன்றைக்கு ஸ்டாலின் அரசு கொள்ளை கொள்ளையாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த கொள்ளை கூட்டத்தை நாம் அழிக்க வேண்டும். கொள்ளையடிப்பதே ஒரு கலை என்று கருணாநிதி அன்றைக்கு திரைப்படத்திலே கதை வசனம் எழுதினார். ஆனால் அந்த கொள்ளையடிக்கின்ற கலையை இன்றைக்கு சிறப்பாக ஸ்டாலின் அரசு செய்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு நாம் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்றால் வரும் தேர்தலிலே நாம் சவுக்கடி அவர்களுக்கு தர வேண்டும். எங்கு பார்த்தாலும் எடப்பாடியார் எடப்பாடியார் என்ற குரல் தான் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. யாரை கேட்டாலும் அடுத்த ஆட்சி எடப்பாடியார் ஆட்சி தானே அப்படின்றாங்க பொதுமக்கள். அப்படிப்பட்ட நிலைமை இன்றைக்கு நினைத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மாடம்பாக்கம் பகுதியை காப்பாற்றுவதற்காக, விவசாயிகளிலிருந்து இந்த இடத்தை காப்பாற்றுவதற்காக போராட்டம் நடத்துகின்ற நம்முடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தின் செயலாளர்களுக்கு நன்றியை கூறி இந்த பகுதியிலே பகுதி வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் ஆதி ஜெகதீசன் அறுபத்தஞ்சாவது வட்டக்கழக செயலாளர் அவர்களே, அறுபத்தஞ்சாவது வட்டக்கழக செயலாளர் ஆண்டுஸ் பாபு அவர்களே, வட்ட செயலாளர் ராமமூர்த்தி அவர்களே, வட்ட செயலாளர் சுரேஷ் பாபு அவர்களே, வட்ட செயலாளர் அஸ்வின் குமார் அவர்களே, வட்ட செயலாளர் கே எல் பாபு அவர்களே, வட்ட செயலாளர் கனி பாஸ்கர் அவர்களே, வட்ட செயலாளர் அறுபத்தி எட்டாவது வட்டக்கழக துணை செயலாளர் அருமை தம்பி ராமநாதன் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் சீனிவாசன் அவர்களே, குரு ஞானவேல் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே மற்றும் பிற அணி செயலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்து இந்த அளவிற்கு இந்த போராட்டத்திற்கு மாவட்ட செயலாளருக்கு ஒத்துழைப்பு நல்கின்ற உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.